இந்திய பிரிவினைக்கு எதிரான முஸ்லீம்கள் புத்தக நிகழ்வு புத்தக வெளியீட்டு நிகழ்வு தொடங்குகிறது. திரு சுகுணா திவாகர் மற்றும் பாலசு பாலசுப்ரமணியம் பொன்ராஜ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். மொழிபெயர்ப்பாளர் விஜி அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறேன். ஷம்சுல் இஸ்லாம் எழுதிய இந்தியா பிரிவினைக்கு எதிரான முஸ்லிம்கள் இந்திய பிரிவினைக்கு எதிரான முஸ்லிம்கள் நூலை சுகுணா திவாகர் திரு சுகு சுகுணா திவாகர் அவர்கள் வெளியிடுகிறார். பாலசுப்ரமணியம் பொன்ராஜ் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். இதழாசிரியர், கவிஞர், எழுத்தாளர், திரைப்பட விமர்சகர், பெரியார் அறம் அரசியல் அவதூறுகள் மற்றும் அஞ்சிறை தும்பி, அது மட்டுமல்ல யூடியூபில் சமகால அரசியல் தொடர்பான தொடர்ந்த கருத்துக்களை பதிவிட்டுக் கொண்டிருக்கிறார். எழுத்தாளர் சுகுணா திவாகர் அவர்களை நூலை குறித்து உரையாற்றுமாறு அழைக்கிறேன். எப்பக்க சாய்வும் இன்றி மிக நேரான தெளிவான உரை. இப்புத்தகம் இன்றைய காலகட்டத்தில் எவ்வளவு முக்கியம் என்று ஒரு சிறப்பாக உரைத்த சுகுணா திவாகர் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக கனவு மிருகம், சீமூர் போன்ற நூல்களின் எழுத்தாளர் பாலசுப்ரமணியம் பொன்ராஜ் அவர்களை அழைக்கிறேன். நேற்று பணியில் இருந்து விலகியதாக ஒரு குறிப்பை பார்த்தேன். இன்றைய இன்றைய நூலின் தலைப்பு பொருள் மதிப்பு வாழ்வு, இரண்டுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா என்று தெரியவில்லை. அவரை பேச அழைக்கிறேன். மிக்க நன்றி. Muslims against partition, Shamsul Islam எழுதிய நூலை மொழிபெயர்த்த மொழிபெயர்ப்பாளர் விஜய் அவர்களை ஏற்புரை வழங்குமாறு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த புத்தகம் வந்து ஒரு அடிப்படையில் ஒரு ஆய்வு நூல். ஷம்சுல் இஸ்லாம் டெல்லி பல்கலைக்கழக பேராசிரியர் வந்து மொழிபெ அவருடைய ஆய்வின் அடிப்படையில் எழுதிய ஒரு புத்தகம். ஆனால் இந்த புத்தகம் வந்து அது மாதிரி யூஜிசியோடைய நிதி உதவியோட செய்யப்பட்ட ஒரு புத்தகம். ஆனால் இந்த புத்தகம் வந்து கிட்டத்தட்ட தோழர் வந்து ரொம்ப எளி ஒரு குறுகிய ஒரு காலத்தில் இவ்வளோ விரிவாக அதை பேசினாங்க. அது மொத்தமாக கிட்டத்தட்ட அந்த இந்திய பிரிவினையினுடைய மொத்த சூழலையுமே வந்து ஒரு படம் பிடிச்சு காட்டுற ஒரு நல்ல புத்தகம். அது வந்து கிட்டத்தட்ட இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நான் படித்தேன். அப்போ அதுக்கப்புறம் வந்து இதை பற்றி நான் நிறைய பேர்கிட்ட பேசியிருக்கேன். தோழர் ஹரிசங்கர்ட்ட அதை பற்றி பேசினப்பதான் இந்த புத்தகத்தை மொழிபெயர்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் தோழர் அனுஷுமே வந்து சொன்னார். அப்போ அதை மொழிபெயர்த்த கிடைத்ததுக்கு, அந்த வாய்ப்பு கிடைத்ததுக்கு வந்து நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
அப்ப இந்த புத்தகம் வந்து ஏன் இப்ப கொண்டு வரணும், இல்ல இந்த சூழலுக்கு ஏன் வந்து இப்ப அவசியமா இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இந்த பிரிவினை நிகழ்ந்த பிறகு கிட்டத்தட்ட மூன்று நாடுகளா இந்தியா வந்து பிரிஞ்சிருக்குது. இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ். இப்ப இந்த மூன்று நாடுகளுமே கிட்டத்தட்ட மதவாதிகளுடைய கையில தான் இன்னைக்கு இருக்குது. அப்ப இந்த மொ இந்த பிரிவினை வந்து இந்த இந்தியாவுடைய இந்த அன்றைக்கு முஸ்லீம் லீக் எழுப்பிய பிரச்சனையாகட்டும், அதுக்கு வந்து தீர்வு கிடையாது அப்படின்னு அம்பேத்கர் வந்து தெளிவாகவே சொல்லியிருக்காரு. அதனுடைய அந்த அது அது போன்ற கருத்துக்களுமே இந்த புத்தகத்துல இருக்கு. அப்ப இந்த பிரிவினை காலத்துல வெவ்வேறு தலைவர்கள் வெவ்வேறு தலைவர்கள் என்று சொல்வ சொல்வதுன்னா எல்லா தரப்பினரையும், சோசியலிஸ்டுகளாகட்டும், இல்லை வந்து அம்பேத்கர் ஆகட்டும், காங்கிரஸ் ஆகட்டும், எல்லா இல்ல பிரிவினைக்கு ஆதரவான கருத்துக்களை சொன்னவங்களாகட்டும், வெவ்வேறு தரப்பினருடைய கருத்துக்கள் வந்து இன்னைக்கு எப்படி நிஜமா இருக்குது அப்படின்றது இந்த நூல் வந்து ஆதாரத்தோட சொல்லுது. ஷம்சுல் இஸ்லாமுடைய வார்த்தைகள்ல சொல்லணும் அப்படின்னா, அவர் வந்து எதிரியை வந்து நீங்க அம்பலப்படுத்தணும்னா அவருடைய வார்த்தைகள்ல இருந்தே தான் நீங்க வந்து அவர் அம்பலப்படுத்தணும், அதுதான் வந்து ரொம்ப சரியா இருக்கும் அப்படின்னு ஒரு பேட்டியில அவர் சொல்லியிருந்தார். அதுதான் இந்த புத்தகம் செஞ்சிருக்கு. இந்த புத்தகம் வந்து கிட்டத்தட்ட ஒவ்வொரு எழுத்தும் ஒவ்வொரு வார்த்தையும் ஆஹ் சரியான ஆதாரங்கள் அடிப்படையில ஆஹ் எல்லாத்துக்குமே வந்து அவர் வந்து ஒரு ப்ரூஃப் கொடுத்துருக்காரு, எல்லாத்துக்குமே ரெஃபரன்சஸ் இருக்கு. அப்ப இந்த புத்தகம் வந்து கிட்டத்தட்ட மொழிபெயர்க்கிறதுக்கு அது ஒரு பெரிய சவாலா இருந்தது. ஏன்னா வெவ்வேறு தலைவர்களுடைய வெவ்வேறு தரப்பு ஆண்டு காலகட்டங்களுடைய ஆர்டிகல்ஸா இருக்கட்டும், இல்லை வந்து நியூஸ் பேப்பர் இதாக இருக்கட்டும், பேச்சுக்களா இருக்கட்டும், புத்தகத்தங்களா இருக்கட்டும், இது போன்ற தரவுகளை வந்து அவர் வந்து தொகுத்து கொடுத்துருக்காரு. அப்ப இது வந்து மொத்தமும் வந்து ஒரு ஆதாரங்களோட அடிப்படையில் எழுதப்பட்ட ஒரு நூல். அது வந்து இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப ரொம்ப பொருத்தமாகவும் ரொம்ப அவசியமாகவும் இருக்குது. அப்போ வந்து இன்றைக்கு வந்து சொன்ன மாதிரி அல்லா பக்ஷ் போன்றவர்கள் வந்து இன்றைக்கு மறக்கப்பட்டதும், சாவர்கர் போன்றவர்கள் வந்து இன்னைக்கு நாடாளுமன்ற சுவர்களில் தொங்கிக் கொண்டிருப்பதும் வந்து இயல்பா நடந்த விஷயம் கிடையாது. இல்லை வந்து காந்தி, நேரு போன்றவர்கள் வந்து ஒரு பக்கம் இருக்கிறதும், வல்லபாய் பட்டேலை வந்து இன்னைக்கு தூக்கி பிடிக்கிறதும் வந்து இயல்பா நடந்த விஷயம் கிடையாது. அதை வந்து இந்த நூலாசிரியரும் சரி சரியான வரலாற்று தரவுகளோட வந்து அதை முன்வைக்கிறார். அப்ப நமக்கோட நம்மளோட பொது புத்தியில வந்து இன்னைக்கு என்ன இருக்குன்னா, முஸ்லீம்கள் எல்லாமே வந்து பாகிஸ்தானை விரும்பினதாகவும், இந்துக்கள் எல்லாமே வந்து ஒன்றுமையான ஒற்றுப்பட்ட தேசத்தை வந்து வேண்டனதாகவும் நம்ம வந்து படிக்கிறோம், வரலாறுல படிச்சிருக்கோம். அப்ப இந்த இரண்டுமே பொய்கள் அப்படின்றத வந்து இந்த நூல் வந்து என்ன பண்ணுது, ரொம்ப ஆதாரபூர்வமா சொல்லுது. அப்ப அந்த ஒரு தூண்டுதல் தான் வந்து இன்னைக்கு இந்த புத்தகத்தை மொழிபெயர்க்கிறதுக்கு வந்து உந்துதலா இருந்தது. அப்ப இந்த மொழி தூண்டுதலை இந்த மொழிபெயர்ப்புக்கு வந்து பெரும் தூண்டுதலாகவும் உதவியாகவும் இருந்த எழுத்தாளர் ஹரிசங்கருக்கும், இதுக்கு வந்து நூலை வந்து மொழிபெயர்க்க செய்த அனு தோழர் பதிப்பாளர் தோழர் அனுஷ் அவர்களுக்கும், இந்த நூலை வந்து குறுகிய காலகட்டத்தில் மிக விரிவாக திறனாய்வு செய்து இவ்வளவு சிறப்பாக அதை வந்து ப்ரெசென்ட் பண்ண முடியும் அப்படின்றத நான் பார்த்தேன். அதுக்கு தோழர்களுக்கு வந்து மிக்க நன்றி. அனைவருக்கும் மிக்க நன்றி. Thank you.
இந்நூலை வெளியிட்ட சுகுணா திவாகர் அவர்களுக்கும், பெற்றுக்கொண்ட பாலசுப்ரமணியம் பொன்ராஜ் அவர்களுக்கும், ஏற்புரை வழங்கிய மொழிபெயர்ப்பாளர் விஜய் அவர்களுக்கும் எங்கள் நன்றி. இரண்டாம் நிகழ்வு நிறைவுற்றது.